வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சுற்றுலா பயணிகளுக்கு பார்க்கிங் அபராதம் விதிக்க சுவிட்சர்லாந்து அரசு திட்டம். ஆக்ரோஷமான பயணிகளின் சடுதியான அதிகரிப்பு. கவலையில் சுவிஸ் விமான நிறுவனங்கள். விண்டர்தூர் உணவகத்தில் திடீர் சோதனை. போலீசாருக்கு காத்திருந்த பேரதிர்ச்சி. சுவிஸ் மாகாணம் ஒன்றில் போலி மருத்துவச் சான்றிதழ் வழங்கிய மருத்துவருக்கு சிறை. கிளாருஸில் மான்களுடன் மோதி 2 கார் விபத்துக்கள். காவல்துறை விடுத்த எச்சரிக்கை.
MCS Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். MCS Cargo Service. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR Accounting and Controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி.
தொடர்பென விரிவான செய்திகள். பிப்ரவரி 12, 2025 புதன்கிழமை மாலை 6:15 மணியளவில் கிளாருஸ் கண்டோனின் மொலீஸில் ஒரு கார் ஒரு மான் மீது மோதி விபத்துக்குள்ளானது. சில மணி நேரங்களுக்கு பிறகு பிப்ரவரி 13, 2025 வியாழக்கிழமை காலை 7 மணியளவில் ரீச்சன் பார்க் மற்றும் பில்டனுக்கு இடையிலான லண்ட் திராசவில் மற்றொரு கார் மான் மீது மோதியது. இரண்டு சம்பவங்களிலும் மான் சம்பவ இடத்திலேயே பலியானது. மேலும் சம்பந்தப்பட்ட வாகனங்கள் சேதமடைந்தன. அதிர்ஷ்டவசமாக இரண்டு விபத்துகளிலும் யாருக்கும் காயமேற்படவில்லை. இரண்டு ஓட்டுநர்களும் உடனடியாக அவசர எண் 117 மூலம் காவல்துறைக்கு தகவல் அளித்ததன் மூலம் சரியாக செயல்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கிளாருஸ் கண்டோனல் காவல்துறை அவர்களின் பொறுப்பான செயல்களை பாராட்டியது. மேலும் காட்டு விலங்குகள் கடக்கும் பகுதிகள் வழியாக வாகனம் ஓட்டும் போது கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க அனைத்து ஓட்டுநர்களுக்கும் நினைவூட்ட இந்த சம்பவங்களை போலீசார் தெளிவுபடுத்துகின்றனர். காடுகள், திறந்த வழிகள் அல்லது நீர் ஆதாரங்களுக்கு அருகிலுள்ள சாலைகளில் பெரும்பாலும் வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக அதிகாலை மற்றும் மாலை நேரங்களில் விலங்குகள் மிகவும் சுறுசுறுப்பாக செயற்படக்கூடும். இதுபோன்ற விபத்துக்களை தடுப்பதற்கான சிறந்த வழி இந்த பகுதிகளில் வேகத்தை குறைத்து விழிப்புடன் இருப்பதுதான். ஒரு மான் சாலையை கடந்தால் மற்ற மான்களும் சாலையை பின்பற்ற வாய்ப்புள்ளது என்பதை பல ஓட்டுநர்கள் உணர தவறிவிடுகிறார்கள். மிகவும் தாமதமாக செயற்படுவது அல்லது ஒரு விலங்கை தவிர்க்க திடீரென வாகனத்தை திருப்புவது கடுமையான விபத்துக்களுக்கு வழிவகுக்கும் எனவும் மற்ற வாகனங்கள் அதன் மீது சவாரி செய்பவர்களையும் இவை பாதிக்கலாம். ஒரு ஓட்டுநர் சாலையில் ஒரு காட்டு விலங்கை எதிர்கொண்டால் ஸ்டியரிங் வீலை உறுதியாக பிடித்துக் கொண்டு உடனடியாக பிரேக் செய்வதுதான் சிறந்த பதிலாக இருக்க முடியும் என போலீசார் அறிவுறுத்துகின்றனர். ஒரு காட்டு விலங்கு மோதலின் துரதிருஷ்டவசமான நிகழ்வில் ஓட்டுநர்கள் பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். முதல் படி மற்ற வாகனங்களை எச்சரிக்க ஆபத்து விளக்குகளை இயக்க வேண்டும். அடுத்து மேலும் விபத்துக்களை தடுக்க காரின் பின்னால் பாதுகாப்பான தூரத்தில் ஒரு எச்சரிக்கை முக்கோணத்தை வைப்பதன் மூலம் விபத்து நடந்த இடத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை எடுக்க முடியும்.
117 என்ற இலக்கத்தை அழைப்பதன் மூலம் விபத்தை பற்றி காவல்துறைக்கு புகார் அளிப்பதும் கட்டாயமாகும். பொருத்தமான வனவிலங்கு அதிகாரிகள் நிலைமையை கையாள காவல்துறை ஏற்பாடு செய்யும். முக்கியமாக ஓட்டுநர்கள் காயமடைந்த விலங்கை ஒருபோதும் அணுகக்கூடாது. ஏனெனில் அது அதிர்ச்சியில் இருந்தால் ஆக்ரோஷமாக செயல்படக்கூடும். வனவிலங்குகள் தொடர்பான விபத்துக்கள் எந்த நேரத்திலும், குறிப்பாக கிராமம் மற்றும் வனப்பகுதிகளில் நிகழலாம் என கிளாரஸ் கண்டோனல் காவல்துறை வலியுறுத்துகிறது. அனைத்து வாகன ஓட்டிகளும் விழிப்புடன் இருக்கவும், கவனமாக வாகனம் ஓட்டவும், எதிர்பாராத வனவிலங்கு கடப்புகளுக்கு எப்போதும் தயாராக இருக்கவும், தங்களுக்கு சாலையில் உள்ள மற்றவர்களது பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்யுமாறும் போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். லுசேர்ன் ஃபஸ்னாக் திருவிழா நகரத்தின் மிகப்பெரிய நிகழ்வுகளில் ஒன்றாகும். இது ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான மக்களை ஈர்க்கின்றது. 2024ஆம் ஆண்டில் சுமார் 3 லட்சம் பார்வையாளர்கள் கொண்டாட்டங்களில் பங்கேற்றனர். இவ்வளவு பெரிய கூட்டம் அதிகாரிகள் மற்றும் ஏற்பாட்டாளர்களுக்கு குறிப்பிடத்தக்க சவால்களை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக பொது பாதுகாப்பை உறுதி செய்தல் மற்றும் நகரத்தை சுத்தமாக வைத்திருப்பது போன்றவற்றில் மிகப்பெரிய சவால்களை ஏற்படுத்துகிறது. 2025ஆம் ஆண்டில் அனைவருக்கும் பாதுகாப்பான மற்றும் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை பராமரிக்க லுசர்ன் நகரம், லுசர்ன் மாகாணம், லுசர்ன் காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை, அதேபோன்று கார்னிவல் அமைப்புகளின் பிரதிநிதிகள் இணைந்து புதிய நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்த உள்ளனர். கூட்ட நடமாட்டத்தை கண்காணித்தல் மற்றும் முக்கிய இடங்களில் மக்கள் அடர்த்தியை அளவிடுதல் போன்றவை இந்த நடவடிக்கைகளில் அடங்கும். 2024ஆம் ஆண்டு திருவிழாவின் மதிப்பீட்டின் அடிப்படையில் கடந்த ஆண்டு பாதுகாப்பு மற்றும் கழிவு மேலாண்மை உத்திகள் பயனுள்ளதாக இருந்த போதிலும் இன்னும் முன்னேற்றத்திற்கு இடம் உள்ளது என்று அதிகாரிகள் முடிவு செய்தனர். சில பகுதிகளில் கூடியிருந்த மக்களின் எண்ணிக்கை முக்கியமான நிலைகளை எட்டியது. இது அங்குள்ள இயக்கத்தை கடினமாக்கியது மற்றும் பாதுகாப்பு அபாயங்களை அதிகரித்தது. இவ்வாறான சிக்கல்களை தீர்க்க 2025ஆம் ஆண்டிற்கான ஃபஸ்னாக் திருவிழாவிற்கு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஃபஸ்னாக்கின் போது மிகப்பெரிய சவால்களில் ஒன்று குப்பைகளை கொட்டுவதாகும். ஆயிரக்கணக்கான மக்கள் நிகழ்வு முழுவதும் குறிப்பிடத்தக்க கழிவுகளை உருவாக்குகிறார்கள். இதற்காகவே சிறப்பாக கழிவகற்றும் முகாமைத்துவத்தையும் முறைமைகளையும் துப்புரவு பணியாளர்களையும் சேவையில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. புதிய பாதுகாப்பு மற்றும் கழிவு மேலாண்மை நடவடிக்கைகளின் வெற்றியில் ஒரு முக்கிய காரணி அதிகாரிகளுக்கும் கார்னிவல் அமைப்புகளுக்கும் இடையிலான நெருக்கமான ஒத்துழைப்பாகும். இந்த வலுவான ஒத்துழைப்பு பெரிய பொது நிகழ்வுகளை ஏற்பாடு செய்வதற்கான ஒரு முன்மாதிரியாக செயற்படுகிறது. லுசர்ன் கார்னிவேல் ஒரு வேடிக்கையான, பாதுகாப்பான மற்றும் நன்கு நிர்வகிக்கப்பட்ட கொண்டாட்டமாக இருப்பதை இந்த புதிய நடவடிக்கைகள் உறுதிப்படுத்துகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
உலகிலேயே ஸ்மார்ட் நாடு என்ற பெருமையை சுவிட்சர்லாந்து பெற்றுள்ளது. வேர்ல்ட் ஆஃப் கார்ட்ஸ் கேம் எனும் ஆன்லைன் விளையாட்டு இணையதளம்தான் சுவிட்சர்லாந்திற்கு இந்த பெருமையினை வழங்கியுள்ளது. சராசரி IQ, கல்வி மட்டம் மற்றும் நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆகிய காரணங்களின் அடிப்படையில் உலக நாடுகள் தரவரிசைப்படுத்தப்பட்டதில் சுவிட்சர்லாந்திற்கு இந்த பெருமை கிடைத்துள்ளது. சுவிஸ் மக்களின் 40% பேர் பட்டதாரிகள். இங்கு 32 பல்கலைக்கழகங்கள் உள்ளன. அத்துடன் 1099 பேர் நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். சுவிஸ் மக்களின் சராசரி IQ 99.2 வீதமாகும். பட்டியலில் பிரித்தானியாவுக்கு இரண்டாவது இடமும் அமெரிக்காவுக்கு மூன்றாவது இடமும் கிடைத்துள்ளன. நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை சுவிட்சர்லாந்தை உச்சத்துக்கு கொண்டு சென்றுவிட்டாலும் சராசரி IQவை பொறுத்தவரை ஜெர்மனிக்கும் நெதர்லாந்துக்கும் தான் அதிகமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜெர்மனியர்கள் மற்றும் நெதர்லாந்து மக்களின் சராசரி IQ 100.7 வீதமாக காணப்படுகிறது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மருத்துவர் ஒருவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஒரு கைதிக்கு அவர் உடல் நலமில்லாமல் இருப்பதாக மருத்துவ சான்றிதழ் கொடுத்ததினால் அவர் சிறை செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. தன் மனைவியை பிரிந்த ஒரு நபர் தன் மகளை சந்திக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ள நேரத்தில் மகளை காண செல்லவில்லை. தான் உடல் நலமில்லாமல் இருப்பதனால் மகளை காண வர இயலவில்லை என அவர் தன் முன்னாள் மனைவியிடம் கூறியுள்ளார். அதற்கு ஆதாரமாக அவர் மருத்துவ சான்றிதழ் ஒன்றையும் கொடுத்துள்ளார். உண்மை என்னவென்றால் அவர் சிறையில் இருந்து கொண்டு போலியான மருத்துவ சான்றிதழையே வழங்கியிருக்கின்றார். மகளை காண செல்லாமல் ஜெனீவாவைச் சேர்ந்த மருத்துவர் ஒருவரிடமிருந்து பொய்யான முறையிலேயே தனக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவ சான்றிதழ் ஒன்றை பெற்று தன்னுடைய முன்னாள் மனைவியிடம் அவர் கொடுத்துள்ளார். இந்த உண்மை தெரிய வந்தமையினால் சான்றிதழ் கொடுத்த மருத்துவருக்கு தற்போது கடுமையான சிக்கல் உருவாகியுள்ளது. அவருக்கு 10 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் அந்த மருத்துவர் தன்னிடம் மருத்துவ சான்றிதழ் பெற்ற நபர் சிறையில் இருப்பது தனக்கு தெரியாது என்றும் தன்னை அவர் ஏமாற்றிவிட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் மருத்துவர் பொய் சொல்லுகிறார் எனவும் சிறையில் இருக்கும் ஒருவர் மருத்துவ சான்றிதழ் வாங்க முயன்றால் அது குறித்து சம்பந்தப்பட்ட மருத்துவருக்கு தெரிவிக்கப்படும் என்றும் அது வழக்கமான நடைமுறைதான் என்றும் நீதிமன்ற அதிகாரிகள் போலீசாரிடம் தெரிவித்தனர். தற்போது அந்த மருத்துவர் தன்னுடைய தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
2025 பிப்ரவரி 11 செவ்வாய்க்கிழமையன்று மாலை 7 மணியளவில் விண்டத்தூர் நகர காவல்துறையினர் நகரில் உள்ள உணவகத்தினை குறிவைத்து சோதனை நடத்தினர். மதுபான சாலைக்குள் போதைப்பொருள் கடத்தல் இடம்பெற்றதாக கூறப்படும் விசாரணைகளின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குறித்த உணவகத்தில் சட்டவிரோதமான பொருட்கள் வர்த்தகம் செய்யப்பட்டிருக்கலாம் என போலீஸ் விசாரணைகளில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த ஆரம்பகட்ட கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் அந்த வளாகத்தில் சோதனை நடத்த அரசு வழக்கறிஞர்கள் அலுவலகம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. போலீசாரின் நடவடிக்கையின் போது 10 கிராமுக்கும் அதிகமான கொக்கைன் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் அதிகாரிகள் 17,000 சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் கணிசமான அளவு பணத்தினையும் கண்டுபிடித்துள்ளனர். இந்த கண்டுபிடிப்புகள் உணவகத்தில் சட்டவிரோத போதைப்பொருள் வர்த்தகம் நடைபெறுவதாக சந்தேகம் எழுந்துள்ளது. சோதனையின் போது எரித்திரியாவைச் சேர்ந்த 47 வயதுடைய உணவகத்தின் ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. அவர் கைது செய்யப்பட்ட பிறகு அரசு வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டார். அவர் இப்போது அடுத்த சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்வார் என தெரிவிக்கப்படுகிறது. சாத்தியமான ஆதரவாளர்கள் அல்லது சம்பந்தப்பட்டவர்களை அடையாளம் காண போலீசார் தொடர்ந்து விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர். விண்டத்தூரில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்கு எதிராக தொடர்ச்சியான நடவடிக்கை எடுத்து வருவதாக போலீசார் வலியுறுத்துகின்றனர். சுவிஸ் விமான நிறுவனங்களில் வழக்கத்துக்கு மாறாக இடையூறு விளைவிக்கும் அல்லது ஆக்ரோஷமான பயணிகளை உள்ளடக்கிய வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் சுவிஸ், எடல்வைஸ் மற்றும் CHAR உள்ளிட்ட சுவிட்சர்லாந்தை தளமாக கொண்ட விமான நிறுவனங்கள் இது குறித்த சம்பவங்களை புகார் அளித்துள்ளன. Federal Office of Civil Aviation படி கடந்த ஆண்டு மொத்தம் 1730 வழக்குகள் பதிவாகியுள்ளன. இது முந்தைய ஆண்டை விட 30% அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது புதியதொரு உச்சத்தை எட்டியது மட்டுமல்லாமல் கொரோனா தொற்று நோக்கி முந்தைய எண்ணிக்கையினையும் தாண்டியுள்ளது. விமான குழுவின் பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்ற மறுக்கும் பயணிகள் உட்பட விமானத்தில் உள்ள பொதுவான பிரச்சனைகளுடன் கைப்பொதிகளை தவறாக வைப்பது அல்லது புறப்படும் மற்றும் தரையிறங்கும் போது மின்னணு சாதனங்களை பயன்படுத்துவது தொடர்பான விதிமுறைகளை புறக்கணிப்பது ஆகியவை இவ்வாறான சிக்கலான பயணிகளில் உள்ளடங்கும். மற்றுமொரு முக்கிய பிரச்சனை பயணிகளுக்கும் விமானத்தில் உள்ள ஊழியர்களுக்கும் இடையேயான வாய்மொழி வாக்குவாதங்கள். பல பயணிகள் புகைப்பிடிக்கும் தடையை புறக்கணித்து அதிகப்படியான ஆல்கஹால் அல்லது போதைப் பொருட்களை உட்கொள்ளுகிறார்கள். குறிப்பாக குழு உறுப்பினர்கள் மீது உடல் ரீதியான தாக்குதல்களை கூட மேற்கொள்வதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதிகாரிகளும் விமான நிறுவனங்களும் இந்த பிரச்சினையை மிகவும் தீவிரமாக எடுத்து வருகின்றன. ஊழியர்களின் பயிற்சியை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு விதிமுறைகளை கடுமையாக அமுல்படுத்துவது எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்களை குறைக்க உதவும் எனவும் நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் நிதி பங்களிப்புகள் குறைக்கப்பட்டமையினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள அதன் சர்வதேச துறையை ஆதரிக்க ஜெனீவா அவசர நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த நிதி பற்றாக்குறை காரணமாக நகரத்தை தளமாக கொண்ட பல ஐக்கிய நாடுகள் சபை நிறுவனங்கள் மற்றும் அரச சாரா நிறுவனங்கள் சிரமப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நெருக்கடி இந்த அமைப்புகளின் செயற்பாட்டை மட்டுமல்ல, ஜெனீவாவின் சர்வதேச துறையில் பணிபுரியும் 36,000க்கு மேற்பட்டோரின் வேலைகளையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. இந்த சிக்கலை தீர்க்க ஜெனீவா அரசாங்கம் இந்த நிறுவனங்களை செயற்பட வைக்க மாற்று நிதி ஆதாரங்களை தீவிரமாக நாடுகிறது. உடனடி நடவடிக்கையாக பட்ஜெட் வெட்டுக்களால் பாதிக்கப்பட்டுள்ள ஊழியர்களுக்கு தற்காலிக நிதி உதவி வழங்குவதற்கான மசோதாவை அதிகாரிகள் முன்மொழிந்துள்ளனர். ஜெனீவாவின் பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு துறையின் தலைவர் டெல்பின் பெச்மேன் புதன்கிழமை இந்த மசோதா ஜெனீவா நாடாளுமன்றத்தில் ஒப்புதலுக்காக அவசரமாக சமர்ப்பிக்கப்படும் என்று அறிவித்தார். முன்மொழியப்பட்ட திட்டத்தில் 10 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளின் அவசர நிதியும் உள்ளடங்கும். அமெரிக்கா நிதியினை திரும்பப் பெறுவதால் வேலை இழக்கும் ஊழியர்கள் இன்னும் 3 மாதங்களுக்கு சம்பளத்தை பெற முடியும் என்பதை இந்த பணம் உறுதி செய்யும். இந்த நடவடிக்கை குறுகிய கால நிவாரணத்தை நோக்கமாக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் அதிகாரிகள் மிகவும் நிலையான நீண்டகால தீர்வை நோக்கி செயற்படுகிறார்கள். இந்த நடவடிக்கைகள் மட்டுமே பிரச்சனையை தீர்க்காது என்பதை பெச்மேன் ஒப்புக்கொள்ளுகிறார். பெச்மேன் ஒப்புக்கொண்டார். ஆனால் சர்வதேச அமைப்புக்கான முக்கிய மையமாக நகரத்தின் அந்தஸ்தை பாதுகாக்க ஜெனீவா அதிகாரிகளுக்கு நீடித்த உத்தியை கண்டறிய அவை அதிக நேரத்தை அளிக்கும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். சுவிட்சர்லாந்தில் சுற்றுலா பயணிகளால் செய்யப்படும் பல போக்குவரத்து மீறல்கள் தண்டிக்கப்படாமல் போகின்றன. ஏனெனில் அவர்களால் அபராதங்களை செயற்படுத்துவது பெரும்பாலும் கடினமாக உள்ளது. இந்த பிரச்சினை வளர்ந்து வரும் கவலையாக உருவெடுத்துள்ளது. குறிப்பாக பிரபலமான சுற்றுலா பகுதிகளில் செலுத்தப்படாத அபராதங்கள் உள்ளூர் அதிகாரிகளுக்கு குறிப்பிடத்தக்க நிதி இழப்பை ஏற்படுத்துகின்றன. பெர்னில் உள்ள சமூக ஜனநாயக கட்சியின் சுவிஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் உர்சுலா சாய்பாச் இந்த பிரச்சினையை தீர்க்க நடவடிக்கை எடுத்துள்ளார். சட்ட மாற்றங்கள், சர்வதேச ஒப்பந்தங்கள் மற்றும் மேம்பட்ட அமுலாக்க நடவடிக்கைகள் உள்ளிட்ட சாத்தியமான தீர்வுகளை ஆராய சுவிஸ் அரசாங்கத்தை வலியுறுத்தும் ஒரு தீர்மானத்தை அவர் சமர்ப்பித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் நிர்வாக அமைப்பான பெடரல் கவுன்சில் இந்த பிரச்சினையை ஆராய ஒப்புக்கொண்டுள்ளது. ஆனால் வியாழக்கிழமை வெளியிட்ட அதன் அதிகாரப்பூர்வ பதிவில் கூடுதல் விவரங்கள் எதனையும் வழங்கவில்லை. சைபாக்கின் கூற்றுப்படி சுற்றுலா பகுதிகளில் உள்ள காவல்துறையினர் போக்குவரத்து சட்டங்களை மீறும் வெளிநாட்டு பார்வையாளர்களிடமிருந்து அபராதம் வசூலிக்க பெரும்பாலும் சிரமப்படுவதாக தெரிவிக்கிறார். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் வாடகை கார் நிறுவனங்கள் குற்றவாளிகளின் தனிப்பட்ட விவரங்கள் மற்றும் வெளிநாட்டு முகவரிகளை அதிகாரிகளுக்கு வழங்குகின்றன. இருப்பினும் அபராதங்கள் சரியாக மீறுபவர்களுக்கு அனுப்பப்பட்டாலும் அவர்கள் பெரும்பாலும் செலுத்தப்படாமல் இருக்கிறார்கள். செங்கன் அல்லாத நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளிடமிருந்து அபராதங்களை வசூலிக்க முயற்சிக்கும் போது நிலைமை மிகவும் சவாலானதாக இருப்பதாகவும் எல்லைகளை தாண்டி சட்ட அமுலாக்கம் என்பது சிக்கலான ஒரு விடயமாக இருக்கும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பிரச்சினை சுவிஸ் சுற்றுலா நகராட்சிகளுக்கு கணிசமான நிதி இழப்புகளை ஏற்படுத்துகிறது. எடுத்துக்காட்டாக, பெர்னிஸ் ஓபர்லாண்டில் உள்ள நன்கு அறியப்பட்ட சுற்றுலா தலமான இன்டர்லாக்கனில் அதிகாரிகள் ஒவ்வொரு ஆண்டும் செலுத்தப்படாத அபராதங்களில் 4 லட்சம் சுவிஸ் பிராங்குகளை இழக்கின்றனர். மேலும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரச்சினையின் அளவை கருத்தில் கொண்டு அனைத்து போக்குவரத்து மீறல்களும் அவர்களின் பிறப்பிடத்தை பொருட்படுத்தாமல் பொறுப்பேற்கப்படுவதை உறுதி செய்ய அவசர நடவடிக்கை அவசியம் என்பதையும் சைபாக் சுட்டிக்காட்டியுள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் மேலும் தினமும் சுவிட்சர்லாந்து செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். நன்றி.